வணக்கம், உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் கண்ணன், நான் அட்வொகேட்டாக இருக்கேன், நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம்.
நாகர்கோவில்.
ஆமாம்
நீங்கள் அதிமுகவில் இருக்கீங்களா?
ஆமாம், நான் AIADMK. நம்ம பிறந்ததுலேருந்தே முதல் இருந்தே AIADMK தான்.
சரி, இப்போ AIADMK எல்லாம் ஒன்றா இணையணுங்கிறீங்களே, அது சாத்தியமா?
ஆட்சி இருந்தால் ஆட்சி பிடிக்கும், இல்லைன்னா கடைசியில் எதிர்கட்சியாக இருந்து அடுத்த தடவை விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நம்மளே ரெடியாக இருந்தாங்க இருக்கு.
இல்லை, எதிர்கட்சி அவர் என்னன்னா ஆட்சியாவது குச்சியாவது நான் எதிர்கட்சியாக இருந்தாவே போதுங்கிறது தான் Edappadi யோட நோக்கமாக இருக்குது.
இப்போ மக்களுக்கு கருத்து.
அவருக்கு அதுவே பெரிய அளவுக்கு பலன் கொடுக்குறதா தானே அவர் நினச்சிட்டு இருக்காரு. எதிர்கட்சியாக இருந்தால் போதும்னு நினைக்கிறார்ல.
இனி இந்த ட்ரிப்பு ஜெயிக்கலைன்னா அடுத்த ட்ரிப்பு மக்கள் எல்லாம் அப்படியே தொண்டர்கள் எல்லாம் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அம்மா
தொண்டர்கள்லாம் வந்து திசை மாறிடுவாங்கங்கிறீங்களா?
திசை மாதிரி இல்லை இவரை மாத்தன்னு சொல்லிட்டு எல்லாருமே போர்க்கொடி பிடிப்பாங்கல்ல. அது வந்து நம்ம AmmaJayalaLitha போல எல்லாம் கிடையாதுல்ல, இவங்க மாஸ் லீடர் கிடையாதுல்ல.
சரி, இப்போ AIADMK ஒன்றா சேரணுங்கிறீங்க. சேர்க்கறதுக்கு உண்டான வேலையை ஏன் OPS பண்ணலை, அம்மையார் சசிகலா பண்ணலை, செங்கோட்டையன் பண்ணலை? தேவர் குரு பூஜைக்கு வந்து எல்லாருமே சந்திச்சாங்கல்ல, திடீர்னு அவர் அகலக்கால் வச்சுட்டு எதுக்கு விஜய் பக்கம் போகிறாரு செங்கோட்டையன்?
எல்லாமே எல்லாருக்கும் தெரியத்தான் செய்யும். பிஜேபி நெருக்கடி. இவரு Edappadi யார் நினைக்க நம்ம கட்சி மட்டும் நம்மளுக்கு போதும், அதில் பொதுச் செயலாளராக இருந்துட்டு ஆட்சி பிடிச்சாலும் கட்சி அழிஞ்சாலும் நம்மளுக்கு என்ன இல்லைன்னு நினைக்கலாம் அவருக்குள்ள எண்ணங்கள். இல்லை அவர் கூடால இருக்கவரெல்லாம் பியாட்டு சொல்லி விடலாம், சொல்லிக்கிட்டு இருக்கலாம். நாங்கள் அதுக்காக தான் இந்த கண்டனம் இந்த போஸ்டரை அடிச்சிருக்கோம். அவருக்காக நேரடியாக தகவல் தெரியட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, எல்லாரும் ஒன்றா இணைஞ்சா ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வால் போஸ்ட் வந்து உங்கள் பேர் என்ன, கண்ணனா?
கண்ணன். ஆமாம்
கண்ணன் வந்து இப்போ நாகர்கோவில் அந்த மாவட்ட பகுதியில் அடித்து வால் போஸ்ட்
சார், எல்லாருக்கும் தொண்டருக்கு மனநிலை அப்படிதான் இருக்கு.
ஒன்.
Edappadi க்கு மனநிலை அவரு கூடால இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்காங்களா அவங்க மட்டும்தான் இப்படி நீ நினைக்காங்க கட்சி சாப்பிடாயினி.
சரி
தொண்டருக்கு மனநிலையெல்லாம் ஜெயிக்கணும், ஒன்னா சேர்ந்தா தான் ஜெயிக்கும் அப்படின்னு உள்ளது ஒரே மோட்டிவ் தான் மக்களுக்கு. இந்த நேரத்தில் இப்போ சேர்ந்தா கூட்டணி இல்லைனாலுமே நம்ம ஜெயிச்சுட்டு போயிடலாம் ஒன்னாட்டு சேர்ந்தா.
சரி, இப்போ அம்மையார் சசிகலா, OPS, டிடிவி எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்துக்கிட்டு Edappadi கூட Edappadi யை முதலமைச்சர் ஆக்குங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்குவாங்களா?
ஆமாம், அப்படின்னாலும் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க, கட்சி ஒன்று சேர்ந்துட்டுன்னு சொல்லி மக்கள்கிட்ட பேராகும்ல சார்.
அது எப்போங்க, அது எப்போ சேரணும்? இனிமேல்லாம் சேர்ந்து உங்களுக்குள்ள மனசு ஒத்து போய்
இப்பவுமே சேர்ந்தா பரபரப்பா இருக்கும். இனி ஓட்டு முடிஞ்ச பிறகு சேர்ந்த பிரயோஜனம் கிடையாது, இல்லை தோத்த பிறகு சேர்ந்த பிரயோஜனம், கட்சி அழிஞ்சுக்கிட்டுலாம் இருக்கும்.
எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. தசம் அழகு மருதராஜா எப்படிப்பட்ட ஆள், அம்மாவுக்கு வந்து
ஆமா, எல்லாருமே மேக்சிமம் ஒன்று சேர்ந்தா வந்துருவாங்க, ஆட்சி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதிர்ச்சியில தானே போனது, ஆட்சி பிடிக்காது.
எதிர்கட்சியா இருந்துகிட்டு இருந்தா மக்கள் மத்திய செல்வாக்கு கிடையாதுல நம்ம.
எதிர்கட்சின்னா இந்த ஒரு இப்போ இந்த போன தடவை எதிர்கட்சியா 2021 எதிர்கட்சியாக வந்தாங்க பார்த்தீங்களா?
ஆமா
அத்தோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் எதிர்கட்சிக்கு கூட வாய்ப்பு இருக்குமான்னு தெரியலை. ஏன்னா AIADMK தொண்டர்கள்லாம் திசை மாறிட்டாங்களே, பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க உங்களை மாதிரி ஆட்கள்.
ஆமா, இனி வந்து அடுத்தல என்ன சீட்டு குறவாட்டு தான் கிடைக்கும். இதோடையும் விஜய் 5-6 சீட்டு எடுத்துட்டு போவாரு. நம்மளுக்கு ADMK மிந்தி உள்ளது 66 கிடைக்காது, இன்னும் குறையும்.
இப்போ Edappadi பழனிசாமிக்கு வந்து யார் வந்து தூண்டில் போடுறது? நீங்கள் தூண்டில்னா யார் வந்து தடை போடுறது? இந்த அம்மாவை சேர்க்கக்கூடாது, OPS சேர்க்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து உறுதியாக நிற்கிறார்ல,
ஆமா,
அவருடைய திறமையை நீங்கள் பாராட்டுறீங்களா?
அவருக்கு திறமையே கிடையாது. எல்லாம் பிஜேபி தானே பிடிச்சிட்டு இருக்கு. இல்லைன்னா சின்னம்மாயே முயற்சி செய்து கட்சி ஒண்ணு காட்டுருவாங்க. மத்திய அரசு குறுக்கிடுறதுனால முடியாம இருந்துகிட்டு இருக்கோம். எனக்குள்ள கருத்து இது.
இல்லை, இந்த அம்மாவும் வந்து நான் 90% பணியை முடிச்சிட்டேன் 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 அப்படின்னாரு. இவர் OPS பார்த்தீங்கன்னா லண்டனில் கொண்டு போய் 3500 கோடியும், அமெரிக்காவில் 1000 கோடியும், சிங்கப்பூரில் 500 கோடியும் பதுக்கி வச்சதுனால திமுக அதை கண்டுபிடிச்சி வந்து முதலமைச்சர் வந்து சந்திச்சுட்டு போன்னு சொல்லி பேசி
இந்த ஆமா சார், இதுக்கு காரணமே OPS தான்.
இவ்வளோ சொத்து வச்சுக்கிட்டு இவங்க வந்து Edappadi பழனிசாமி கிட்ட பணம் இருக்குது, அதனால் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் மாவட்ட செயலாளர் எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க.
இந்த கட்சி நாசாகிறதுக்கு அப்படி கிடையாது.
ஏன் OPS?
அது உண்மைதான். OPS கிட்ட இருக்கு, ஒரு பைசா எடுக்க மாட்டாரு. இந்த கட்சி நாசாவதுக்கு முத காரணம் OPS தான். அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஜெயிக்கணும்னா
OPS வந்து கட்சியை வச்சு தானேங்க சம்பாரிச்சாது. அந்த கட்சிக்குள்ளே இருக்கணும், அதிகாரத்துக்கு வரணும்னா 10 ரூபா செலவு பண்ணணும் தானே.
இல்ல.
செலவு பண்ணாமல் இறுக்கி பிடிச்சிக்கிட்டா எப்படி இதாகும்?
ஆமா, அவர் செலவு பண்ண மாட்டாரு. இப்ப செலவு பண்ணதுக்கு அவரு இல்ல, செலவு பண்ணதுக்கு சின்னம்மா சைட்ல இருந்து இல்ல யாராவது செலவாக்கு ரெடியா தான் இருப்பாங்க. மத்திய அரசு உடன்ல இதுக்கு
ஆமா, மத்திய அரசு பாஜக வந்து ஒருபோதும் இந்த AIADMK ஒன்றா இணையவே விடாது.
OPS ஒரு ரூபாயும் இது வரைக்கும் செலவாக்குனது
நம்ம அதாவது அமித்ஷா சொல்கிறாரு எல்லாரும் ஒன்றா இணைஞ்சுக்குங்க, அமித்ஷா சொல்கிறாரு எல்லாம் ஒன்றா இணைஞ்சுக்குங்கன்னு சொல்கிறாருன்னா அவர் நினைச்சாருன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் இணைச்சிடலாமே. அவங்களுக்கு RSS பாப்பார கூட்டத்துக்கு AIADMK ஒன்றா இணையணுங்கிறதுல எண்ணமே கிடையாது.
எனக்கெல்லாம்
உண்டா இல்லைங்களா?
எண்ணம் கிடையாது. அவங்க வந்து ஒன்னா சேர்ந்தா தான் அவங்கள கூட்டணியிலே வைக்க மாட்டாங்களா?
ஆமாம், ஒன்றா சேர்ந்தா பிஜேபிக்கு என்ன வேலை இருக்கும்?
இவாள் வந்து ADMK அழிச்சு பிஜேபி வளரணும்னு நினைக்காங்க. இங்க உள்ள தளவா ஏற்கனவே இருக்காரு ஒரு ஆளுங்க, தளவாய் சுந்தரம், எங்க தொகுதியில உள்ள எம்எல்ஏ. அவரே அதே இதுலதான் இருந்துட்டு இருக்காரு.
இப்போ இவங்க வந்து இப்போ
பிஜேபி வந்தாலும் எங்களுக்கு கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி கன்னியாகுமரி
இப்போ ஒட்டுமொத்தமாக ADMKல இருக்கக்கூடிய ஒரு 30 அமைச்சரில் எல்லாம் பிஜேபியோட அடிமையாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்களா, அது எப்படி பார்க்குறீங்க?
அதை தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் அவங்க சொல்ல தான் இருக்காங்க.
வேறு வழி இல்லையே. இப்போ நீங்கள் ஒரு அமைச்சர் ஆகிங்க, முன்னாள் அமைச்சர், உங்கள்கிட்ட ஒரு 10,000 கோடி சொத்து இருக்குது.
வழி எல்லாம் அப்படின்னு எல்லாம் கட்சி முடிஞ்சு போயிரும்ல. அது இந்த இவங்க காலத்தோட முடிஞ்சல அப்படின்னா ADMK முடிஞ்சல. அம்மா சொன்னது ஒன்றும் நடக்காதுல்ல. 100 ஆண்டு காலம் தாண்டியும் கட்சி இருக்க முடியாது. அந்த கட்சி தடம் தெரியாம ஆயிரும்ல இந்த 5 வருஷத்துக்கு பிறகு.
இப்போ இந்த 2026 முதலமைச்சர் வேட்பாளராக தம்பி Edappadi பழனிசாமியை ஏற்றுக்குங்க, ஓட்டு போடுங்கன்னு சொல்லி இந்த அம்மா சின்னம்மா வந்து ஓட்டு கேட்டாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டாதான் ஜெயிக்குமே. அவங்க போட மாட்டாங்களா? அதான பிரச்சனை. கட்சி பிரிஞ்சு கிடக்கு, இவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு ஆட்டோமேட்டிக்கா பொதுமக்கள் ஓட்டு போயிடும்.
அதான் கேட்குறேன்.
கட்சிக்காரங்க மட்டும் போட்டு ஜெயிக்காதுல்ல.
இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மா இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் Edappadi பழனிசாமிக்கு ஆதரவாகவோ அல்லது வந்து ஒன்றா இணைஞ்சோ சந்தித்து படுதோல்வி அடையிறதுக்கு பேசாமல் 2026 இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இவங்க கட்சியை கைப்பற்றலாம்ல.
அப்படி இல்லைன்னா அப்படின்னா கட்சியில உள்ள தொண்டர்கள் எல்லாம் இருக்க மாட்டாங்களா? கட்சியை மட்டும் கைப்பற்றி வச்சு யாரும் பிரயோஜனப்படாது இல்ல.
இல்லை, இப்போ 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 அதிமுக தொண்டர்கள் எங்கே இருக்காங்க?
இப்போ வந்து இல்லை இருந்தாலும் பொதுமக்கள் ஓட்டுல எல்லாம் ஜெயிக்கும் சார். எப்படின்னாலும் கட்சி ஒண்ணு சேர்ந்துட்டுன்னு ஜெயிக்கும். மக்கள் மத்தியில ஒரு பரவல உடம்பு பேராகுமா இப்போம்னா கரெக்டான நேரம் தான். ஆனா அதுக்குள்ள வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லி Edappadi பழனிசாமி கண்ணு கட்டிய தூரம் இல்லை, சசிகலா OPS கட்சியில் சேர்க்கவே முடியாதுன்ட்டார்.
ஆனா
OPS வந்து தனி கட்சி தொடங்கிட்டு வரட்டும், நான் சீட்டு கொடுக்குறேங்கிறாரு. இவர் என்ன ஜெயலலிதாவா எம்ஜிஆரா?
அப்படின்னா 2026க்கு பிறகு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இங்க அதிமுகவும் இருக்காது. இப்ப விஜய் எப்படினாலும் 10% ஓட்ட இந்த எலெக்ஷன்ல வாங்கிடுவாரு.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு கடைசி நேரத்தில் விஜய் வந்து ADMK பிஜேபி விஜய் எல்லாம் சேர்ந்து கூட்டணி சேர்ந்து ஆட்சியை பிடிச்சிடலாமா?
அப்படி ஜெயிக்கல வாய்ப்புகள் இருக்கு. ஆமா, அப்படி இல்லை கண்டிப்பா.
இல்லை, OPS சேராமல், டிடிவி சேராமல், அம்மையார் சசிகலா சேராமல் விஜய் AIADMK பாஜக தேமுதிக பாமக புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி தமிழ் மாநில காங்கிரஸ் இவங்கெல்லாம் இணைஞ்சா
அவங்க எல்லாம் இணைஞ்சு ஜெயிச்சு ஜெயிக்கல சரியான ஒரு போட்டியை உருவாக்கிடலாம். இப்ப திமுகவுக்கு எப்படினாலும் ஜெயிக்கிறது, இப்போ உள்ள கூட்டணி உடையில அவங்க வந்து ஜெயிக்கிறது வெற்றிங்கிறது 100க்கு 100 உறுதி தான்.
திமுக எத்தனை சீட்டு பிடிக்கும்?
சீட்டு எப்படின்னாலும் அதெல்லாம் ஒரு ஸ்டாலின் சொன்ன எப்படி 200லாம் ஈஸியாக எடுத்துட்டு போயிடுவாங்க.
எடுத்துட்டு இப்போ திமுக 200 ஜெயிக்குங்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா எப்படியும் ஜெயிக்கணும். அடுத்தால எப்படியும் மகளிர் உரிமை தொகையை கூட்டி கொடுப்பாங்க.
இந்த இதில் அறிவிப்பாங்க எப்படின்னாலும்.
ஆ. பொங்கலுக்கு இப்போ 3000 அறிவிச்சிட்டாங்க.
3000 அதோட இப்போ அந்த மகளிர் உரிமை தொகை கரெக்டாக எப்படின்னாலும் 1500 ரூபா ஆக்குவாங்க.
ஆ.
அதோட லேடிஸ் ஓட்டெல்லாம் சாலிடாக விழுந்துருமா?
ஆமாம்.
ஆமாம். சரி, அடுத்த அளவு வீட்டில் உள்ள ஓட்டம் விழும். இவர் வந்தால் தான் ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ அதே பேராயிரும்.
இப்போ டிடிவி வந்து இப்போ இந்த நம்ம சின்னம்மாவும் OPS அதிமுகவில் இணையலை.
Edappadi வந்தால்
டிடிவி வந்து அதிமுகவில் இணையிறாரு. அதிமுக ஆட்சியை பிடிச்சிருமா?
பிரயோஜனப்படாது. அவர் அது பிரயோஜனப்படாது.
ஆ.
அது முக்குலத்தோர் ஓட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க பெல்ட்டில் எப்படின்னாலும் OPSும் சேர்ந்தாலும் தினகரன் சேர்ந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. சின்னம்மா சேர்ந்தா தான் அந்த ஓட்டு. நம்ம இவ்வளோ நாள் உள்ள ஓட்டுல பார்க்கச்சுல சரி, இதில் சின்னம்மா சேர்ந்தா தான் அந்த இடம் வந்து பூர்த்தி ஆகும்.
இல்லை, இந்த அம்மா சின்னம்மா மேலே ஒரு சிம்பத்தி இருக்குது. வந்து கட்சி என்னால் வந்து அழியக்கூடாது, என்னால் பிளவுபடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், அது வந்து Edappadi வந்து துரோகம்னு சொல்லிட்டு எல்லா இடமும் அது எல்லாருக்கும் தெரியும்ல மக்களுக்கு. Edappadi கட்சி தூக்கி நிறுத்திட்டோம்னு சொல்லலாம், மக்களுக்கு எல்லாம் தெரியும்ல துரோகம்னு சொல்லிட்டு நேனி.
ம். அப்போ இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அம்மையார் சசிகலா OPS இந்த ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கவே முடியாது, அதற்கான வாய்ப்புகளே இல்லைன்ட்டார். இப்போ அதிமுகவோட நிலைமை 2026 இந்த சட்டமன்ற தேர்தலில் என்னதான் ஆகும்?
அதுதான் சொல்லமுல, இவருக்கு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இவங்களை சேர்க்கக்குள்ள வாய்ப்பு இல்லைன்னு சொல்லாரு. அதுக்கும் பிறகு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ADMK இருக்கிறதுக்குள்ள வாய்ப்பு கிடையாது. அதுதான்.
சரி, பார்ப்போம். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னும் இப்போ இந்த ஜனவரி எண்டுக்குள்ளே கூட அம்மையார் சசிகலா, OPS, டிடிவி எல்லாரும் சேர்ந்து அதிமுகவில் ஒருங்கிணைச்சா நிச்சயமாக ஆட்சியை பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கண்ணுக்கெட்டிய தூரம் அதிமுக ஒன்றா இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை. OPS, EPS இவங்க இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை. அம்மையார் சசிகலா, OPS ரெண்டு பேர்த்தையும் கட்சியில் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளே கண்ணு கட்டிய தூரம் இல்லைன்னு OPS Edappadi சொல்லிட்டாரு. கண்ணு கெட்டிய தூரம் இப்படி சேர்க்கலைன்னா கண்ணு கெட்டிய தூரம் அதிமுக தோத்துரும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. திமுக அதிக பெரும்பான்மையோட வெற்றி பெறும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. பாப்போம் அதிமுக ஒன்றா இணையுதா அப்படின்னு பார்ப்போம். உங்களுடைய நல்ல நோக்கங்களை வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.